அனைவருக்கும் வணக்கம். T N P S C easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு T N E Bல J A, assessor, T N P S C, TET, T N U S R B இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய பொதுத்தமிழ் இலக்கணம் உங்களுக்கு பார்ட் ஒன்ல இருக்கும். அது ரிலேட்டடாக நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புதிய சமச்சீர் பாட பாடத்திட்டத்தில் எட்டாம் வகுப்புல முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய புத்தக மதிப்பீடு வினா விடைகள் அதை தான் பார்க்க போகிறோம். மொத்தம் மூணு இயலுக்கும் கொடுத்துருக்கேன். டோட்டலாக ஒரு டுவெண்ட்டி த்ரீ தான் இருக்குது. அதனால வீடியோ ரொம்ப சிறுசாக தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் எயித்து படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா இதை டெஸ்ட் மாதிரி எழுதுங்க. நான் சொல்ல சொல்ல நீங்கள் அப்படியே ஆன்சர்ஸ் எழுதி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் மக்கள் வாழும் நிலப்பகுதி. நம்ம சிக்ஸ்த்து செவன்த்து ரெண்டுக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னைக்கு எயித்து பார்க்கலாம். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு, கடல், பறவை, ஆழி. ஆன்சர் என்னது? வைப்பு. வைப்பு அப்படிங்கிறது தான் நிலப்பகுதியை குறிக்கும். இப்ப கடல், பறவை, ஆழி இந்த மூணுமே பார்த்துட்டோம்னா கடலை குறிக்கக்கூடிய பெயர்கள். அடுத்தது பாருங்க, பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன. நிலத்தில், விசும்பில், மரத்தில், நீரில். ஆன்சர் என்னது? கரெக்டு, பறவைகள் விசும்பில் பறந்து செல்கின்றன. விசும்பு அப்படின்னா வானம்ங்கிறது பொருள், வானத்துல பறந்து செல்கின்றது. அடுத்தது இயற்கை போற்றுதல் தமிழர் டேஸ். இந்த புக் பேக்ல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, பொருத்துக இதுக்கு எல்லாமே நம்ம செப்பரேட்டா வீடியோ போட்டோங்காட்டி அது இல்லாம ரிமைனிங் டேஸ் அண்ட் சரியான விடையை தேர்ந்தெடுத்து இந்த ரெண்டு இந்த ரெண்டும் தான் இதுல இருக்கும். பாருங்க, தேர்ட் ஒன் இயற்கை போற்றுதல் தமிழர் டேஸ். மரபு, பொழுது, வரவு, தகவு. இயற்கையை போற்றுதல் அப்படிங்கிறது தமிழருடைய மரபு, அதாவது வழக்கம்னு சொல்லுவோம். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஸ் காரணமாக அமைந்தது. ஓவியக்கலை, இசைக்கலை, அச்சுக்கலை, நுண்கலை. இதுல எதுங்க கரெக்டு? கரெக்டு, அச்சுக்கலை. ஃபிஃப்த் ஒன் பாருங்க, வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஸ் என அழைக்கப்படுகிறது. கோட்டெழுத்து, வட்டெழுத்து, சித்திர எழுத்து, ஓவிய எழுத்து. இதுல கரெக்ட் ஆன்சர் எதுன்னு பார்த்துட்டீங்கன்னா வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து வட்டெழுத்து. சித்திர எழுத்து, ஓவிய எழுத்து இது எல்லாமே வந்து படங்கள் சம்மந்தப்பட்டு தான் வரும். அடுத்தது தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் டேஸ். பாரதிதாசன், தந்தை பெரியார், வ உ சிதம்பரனார், பெருஞ்சித்திரனார். தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் இந்த கொடுத்துருக்கிற நாலு பேர்ல தந்தை பெரியார். தந்தை பெரியாருக்கு முன்னாடி யார் எழுத்து சீர்திருத்தம் பண்ணாங்கன்னு பார்த்துட்டீங்கன்னா வீரமாமுனிவர். அடுத்தது பாருங்க, கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. கடைச்சங்க காலத்துல எழுதுனது இப்போ இதுக்கு எப்படி கா, அப்போ இங்கேயும் உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்னா கா, கண்டெழுத்துக்கள்.
கண்ணெழுத்துகள். அடுத்தது எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா கரெக்டு வீரமா முனிவர். அதாவது ஃபர்ஸ்டெல்லாம் உங்களுக்கு ஏக்கு மேலே இப்படி புள்ளி வைப்பாங்க, அப்புறம் இப்படி ஏ போடுவாங்க. அதாவது குறில் நெடில் வித்தியாசத்துக்காக இந்த புள்ளி வச்சும் புள்ளி வைக்காமையும் எழுதுனாங்க. அதையெல்லாம் வந்து சீர்திருத்தம் பண்ணினது வீரமாமுனிவர். இப்படி புள்ளி வச்சு எழுத்த இந்த மாதிரி மாத்தினாரு. அடுத்தது இயல் இரண்டு பார்த்துக்கோங்க. பள்ளிக்கு சென்று கல்வி டேஸ் சிறப்பு. பயிலுதல், பார்த்தல், கேட்டல், பாடுதல். இது கரெக்டாக சொல்லியிருப்பீங்க. பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் தான் சிறப்பு. அடுத்தது பாருங்க, செஞ்சொல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கு ஏற்ப முழவை மீட்டுவது டேஸ். கடல், ஓடை, குளம், கிணறு. இதுல என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த செஞ்சொல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கு ஏற்ப முழவை மீட்டுவது ஓடை. இந்த வள்ளைப்பாட்டுனா என்னன்னு ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சிலும் கேட்டிருக்காங்க. வள்ளைப்பாட்டு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நெல் குத்தும் போது பா பாடும் பாட்டுக்கு தான் வள்ளைப்பாட்டு அப்படின்னு பேரு. அடுத்தது பாருங்க, வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். முகில், துகில், வெயில், கயல். அப்ப வானில் என்ன தோன்றினால் மழை பொழியும்? முகில், அதாவது கரு மேகம். கரு முகில் தோன்றும். முகில்னா மேகம்னு அர்த்தம், துகில்னா துணியை குறிக்கும், வெயில் தெரியும், கயல்னு தெரியும். அடுத்தது முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஸையும் ஓட்டிவிடும். பாலனை, காலனை, ஆற்றலை, நலத்தை. இது இந்த சொல்லும் பொருளெல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக சொல்லுவீங்க. காலன், காலனை ஓட்டிவிடும், அதாவது யமனை ஓட்டிவிடும். அடுத்தது செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஸ் மதிக்கிறார்கள் மதிக்கின்றனர். தாயாக, தந்தையாக, தெய்வமாக, தூய்மையாக. செவ்விந்தியர்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா நிலத்தை அவங்க தாயாக மதிக்கின்றார்கள். அடுத்தது புகழாலும் பழியாலும் அறியப்படுவது டேஸ். அடக்கமுடைமை, நாணுடைமை, நடுவு நிலைமை, பொருளுடைமை. அதாவது ஒருத்தருடைய புகழாலும் அவர் மேல் இருக்கிற பழியாலும் அறியப்படுவது என்னன்னா அவருடைய நடுவு நிலைமையை தான் நாம அறிந்து கொள்ள முடியும். அடுத்து பாருங்க, பயனில்லாத களர் நிற நிலத்திற்கு ஒப்பானவர்கள் டேஸ். வலிமையற்றவர், கல்லாதவர், ஒழுக்கமற்றவர், அன்பில்லாதவர். கரெக்டு, கல்லாதவர். அடுத்தது இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் குறளையும் தான் கொடுப்பாங்க. புக் பேக்கில் இப்படி இருந்தாங்காட்டி நானும் இப்படியே கொடுத்துட்டேன். உங்களுக்கு குறள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் பாருங்க. வரும் முன்னர் என தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த குறள் நான் சொல்றேன் பாருங்க. வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை, எரி முன்னர் வைத்தூறு போல கெடும் அப்படிங்கிறது தான். இப்போ இதுக்கு என்ன அணி வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி, தற்குறிப்பேற்றணி, உவமை அணி, உருவக அணி. இதுல உங்களுக்கு என்னன்னா உவமை அணி தான். உவமை அணின்னு என்னன்னு சொல்லியிருக்கோம். அதுல வந்து உவம உருபு வெளிப்படையா வந்திருக்கும். எழு எடுத்துக்காட்டு உவமை அணியில வந்து பார்த்துட்டிங்கன்னா உவம உருபு வெளிப்படையா இல்லாம இருக்கும். அதுதான் வந்து உவமையணி எடுத்துக்காட்டு உவமையணிக்கு இருக்கிற வேறுபாடு. அப்ப இதுல வந்து வருமுன் கா வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூறு போல கெடும் அப்படின்னு வைக்கோலையும் நம்மளுக்கு மு வரக்கூடிய இதையே நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்காக இருந்தோம் அப்படின்னா வைக்கோல் எரியிற மாதிரி நம்மளோட இதுவும் போயிடும் அப்படிங்கிறத தான் இந்த குறள்ல சொல்லுவாங்க. அதனால இது வந்து உவமை அணின்னு வரும். அடுத்தது இயல் மூன்று பாருங்க. உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். அணி, பனி, பிணி, மணி. இது என்னது? கரெக்டு, பிணி. பிணினா நோய் இல்லாமல் வாழ்தலாகும். அடுத்தது நீலகேசி கூறும் நோயின் வகைகள் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. நீலகேசில எத்தனை வகையான நோய்களை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா மூன்று வகையான நோய்கள். அந்த மூன்று வகையான நோய்கள் என்னன்னா, ஒன்று வந்து மருந்து மருந்து சாப்பிட்டாவே அந்த நோய் குணமாயிரும், அந்த மாதிரி ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா தீராத தன்மையுடைய நோய், அந்த நோய் என்ன சாப்பிட்டா என்ன பண்ணாலும் தீராது அப்படிங்கிறது ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு வெளி தோற்றத்துல நோய் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த நோய் வந்து முற்றிலும் தீராம உள்ளுக்குள்ள துன்பம் கொடுத்துட்டே இருக்கும். அதுதான் மூன்று வகையான மூன்றாவது நோய். இந்த மாதிரி மூன்று வகையான நோய்களை நீலகேசியில பிரிச்சிருக்கிறாங்க, வகைப்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்தது காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார். நிலம், வையம், களம், வானம். இதுல என்னது? வையம். கரெக்ட். காந்தியடிகள் வையம், அதாவது உலகம் போற்ற வாழ்ந்தார். வையம்னா உலகம், நிலம்னா தெரியும், களம் அப்படின்னா இது போர்க்களத்தை குறிக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு களத்தை வரும். வானம்னாலும் தெரியும். அடுத்து பாருங்க, தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஸ் பயன்படுத்தினர். தாவரங்களை, விலங்குகளை, உலோகங்களை, மருந்துகளை. அப்ப தொடக்க காலத்துல பார்த்துட்டோம்னா ம மனிதர்கள் மருத்துவத்துக்கு எதை பயன்படுத்தினாங்கன்னா தாவரங்களை தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா உலோகங்கள் மற்றது எல்லாமே அப்படியே பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அடுத்தது தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஸ் நீட்சியாகவே உள்ளது. மருந்தின் நீட்சியாக, உடற்பயிற்சியின், உணவின், வாழ்வின். இப்ப தமிழர் மருத்துவத்துல நம் மருந்து அப்படிங்கிறது வேற எதுவுமே இல்லை, நம்மளோட உணவோட நீட்சியா தான் வந்து இருந்துச்சு. அதனால இது உணவின் நீட்சியாக. அடுத்தது உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று தலைவலி, காய்ச்சல், புற்றுநோய், இரத்த கொதிப்பு. இதுல எது கரெக்டு? இரத்த கொதிப்பு. இது போக சர்க்கரை நோயும் வந்து உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்கள்ல ஒன்று. அடுத்து பாருங்க, இதுக்கு லாஸ்ட் கொஸ்டின். சமையல் அறையில் செலவிடும் நேரம் டேஸ் செலவிடும் நேரமாகும். சுவைக்காக, சிக்கனத்திற்காக, நல்வாழ்வுக்காக, உணவுக்காக. இதுல என்ன ஆன்சர் கரெக்டு? சமையலறையில செலவிடும் நேரம் வந்து நம்மளுடைய நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.